தென் சென்னை தொகுதியில் தமிழச்சி தங்கப்பாண்டியன் முன்னிலை. 18வது மக்களவை பொதுத் தேர்தல் வாக்குப்பதிவு முதல் கட்டமாக ஏப்ரல் 19ஆம் தேதி துவங்கி ஜூன் 1ஆம் தேதியுடன் 7 கட்டங்களாக நாடு முழுவதும் உள்ள 543 தொகுதிகளிலும் நடந்து முடிந்தது. இன்றைய தினம் வாக்கு எண்ணிக்கையும் நடைபெற்று வருகிறது. சென்னையில் உள்ள வட சென்னை, தென் சென்னை, மத்திய சென்னை என 3 மக்களவை தொகுதிகளுக்கான வாக்கு எண்ணிக்கை மையங்களிலும் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தென் சென்னை தொகுதி சைதாப்பேட்டை, சோழிங்கநல்லூர், வேளச்சேரி, தியாகராய நகர், மயிலாப்பூர், விரும்பாக்கம் உள்ளிட்ட 6 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியது. இந்த தொகுதியில் பதிவான வாக்குகள் கிண்டி அண்ணா பல்கலைக்கழகத்தின் 4 அடுக்கு போலீஸ் பாதுகாப்புடன் வைக்கப்பட்டிருந்தது. இங்கு சுமார் 1200 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வரனர். இன்றைய தினம் வாக்கு எண்ணிக்கையும் நடைபெற்று வருகிறது. அதனால் வாக்கு எண்ணிக்கை மையத்துக்கு வருகை தரும் ஊழியர்கள், முகவர்கள் அனைவரும் சோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்டு மையங்களுக்கு அனுமதிக்கப்பட்டனர். முன்னதாக முகவர்கள் மற்றும் வேட்பாளர்களின் செல்போன்கள் பறிமுதல் செய்யப்பட்டு தொகுதி வாரியாக நுழைவு வாயில் முன்பு அதற்கான தனி இடத்தில் வைக்கப்பட்டது. மேலும் சிறப்பு மருத்துவ முகாம், உணவு வழங்குவதற்கு தனி அரங்கம் அமைக்கப்பட்டுள்ளது. தென் சென்னை தொகுதியில் தபால் வாக்குகளை எண்ணுவதற்கு 2 அரங்குகளில் 9 மேசைகள் போடப்பட்டிருந்தது. சிறப்பு பொது பார்வையாளர்கள் முத்தாடா ரவிச்சந்திரா மற்றும் முகமது சபிக் முன்னிலையில் தென் சென்னை தொகுதி தபால் வாக்கு எண்ணிக்கை நடைபெற்றது. காலை 8 மணிக்கு தபால் வாக்குகள் எண்ணப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தென் சென்னை தொகுதியில் 9 மணி 22 நிமிடங்கள் வரை தபால் வாக்குகள் எண்ணப்படவில்லை. அதன் பிறகு தென் சென்னை தொகுதியில் பதிவான 3973 தபால் வாக்குகள் எண்ணப்பட்டது. தபால் வாக்கு எண்ணும் பணி தாமதமானாலும் மின்னணு இயந்திரங்களில் பதிவான வாக்குகள் 8:30 மணிக்கு தொடங்கியது. தென் சென்னை முதல் சுற்று முடிவுகள். வேளச்சேரி சட்டமன்ற தொகுதியில் திமுக 4184 வாக்குகள், பாஜக 1314 வாக்குகள், அதிமுக 1298 வாக்குகள், நாம் தமிழர் கட்சி 708 வாக்குகள். விரும்பாக்கம் சட்டமன்ற தொகுதியில் முதல் சுற்றில் திமுக 3947 வாக்குகள், பாஜக 2172, அதிமுக 1051, நாம் தமிழர் கட்சி 448. தியாகராய நகர் சட்டமன்ற தொகுதி திமுக 3702, பாஜக 1841, அதிமுக 1860, நாம் தமிழர் கட்சி 604. மயிலாப்பூர் திமுக 3303, பாஜக 1479, அதிமுக 1386, நாம் தமிழர் 298. சோழிங்கநல்லூர் தொகுதியில் திமுக 7766, பாஜக 6476, அதிமுக 1712, நாம் தமிழர் 1197. சைதாப்பேட்டை திமுக 4350, பாஜக 1463, அதிமுக 1869, நாம் தமிழர் 696. தென் சென்னை முதல் சுற்று முடிவில் திமுக 27,252 வாக்குகள், அதிமுக 9176 வாக்குகள், பாஜக 14,745 வாக்குகள், நாம் தமிழர் 3951 வாக்குகள் பெற்றுள்ளது. முதல் சுற்று முடிவில் திமுக வேட்பாளர் தமிழச்சி தங்கப்பாண்டியன் பாஜக வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜனை விட 12,507 வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலையில் உள்ளனர். தென் சென்னை தொகுதியில் அதிமுகவை விட 5569 வாக்குகள் பெற்று பாஜக இரண்டாம் இடம் பிடித்தது. மேலும் வாக்கு எண்ணிக்கைக்காக பொதுவாக 14 மேசைகள் போடப்பட்டுள்ளன. வேட்பாளர்கள் வாக்களித்தவர்கள் எண்ணிக்கை அதிகம் இருக்கும் இடங்களில் தேர்தல் ஆணையத்தின் அனுமதி பெற்று கூடுதல் மேசைகள் போடப்பட்டிருக்கின்றன. அந்த வகையில் தென் சென்னையின் சோழிங்கநல்லூர் சட்டப்பேரவை தொகுதியில் அதிகபட்சமாக 30 மேசைகள் போடப்பட்டுள்ளது. நட்சத்திர தொகுதியாக உள்ள தென் சென்னையில் திமுக, அதிமுக, பாஜக, நாம் தமிழர் ஆகிய கட்சிகளுக்கிடையே 4 முனை போட்டி நிலவி வருகிறது. திமுக சார்பில் தமிழச்சி தங்கப்பாண்டியன், அதிமுக சார்பில் ஜெயவர்தன், பாஜக சார்பில் தமிழிசை சவுந்தரராஜன், நாம் தமிழர் கட்சி சார்பில் தமிழ்ச்செல்வி ஆகியோர் களத்தில் உள்ளார்கள். மேலும் தென் சென்னை தொகுதியில் தபால் வாக்குகள் 4 சுற்றுகள் எண்ணும் இடத்தில் செல்லாத வாக்குகளின் எண்ணிக்கை அதிகமாக இருந்துள்ளது. இதன் காரணமாக தேர்தல் அதிகாரிகள் மற்றும் கட்சி தொண்டர்களிடையே வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.